ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் நம்மில் பலரோட ஃபேவரட், மதிய நேர குட்டி தூக்கம். ஆஹா, ஞாயிற்றுக்கிழமை மதியம், வயிறு நிறைய சிக்கன் சாப்பாடு, அப்புறம் அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டா எப்படி இருக்கும்? நினைக்கும் போதே சொர்க்கமா இருக்குல்ல? ஆனா இந்த மதிய தூக்கம் நல்லதா கெட்டதா? இதனால நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இன்னைக்கு இதை பத்தி விரிவாக அலசி ஆராயலாம். முதல்ல நன்மைகளை எடுத்துப்போம். இந்த மதிய தூக்கத்தை பவர் நேப் அப்படின்னு சொல்வாங்க. அதுக்கு காரணம், இது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. நீங்க காலையில படிச்ச விஷயங்கள் மதிய தூக்கத்துக்கு பிறகு உங்க மூளையில நல்லா பதியும். இது மாணவர்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்த பிறகு புது விஷயங்களை கத்துக்கிறது சுலபமா இருக்கும். உங்க மூளை ஃப்ரெஷ்ஷா எதையும் வேகமா உள்வாங்கிக்கும். மனசுக்கு பாரமா இருக்கிற விஷயங்களை மறந்து ஒரு புத்துணர்ச்சியோட அந்த நாளை தொடர மதிய தூக்கம் உதவும். சிக்கலான சூழ்நிலைகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளும் மனப்பக்குவத்தை இந்த தூக்கம் கொடுக்கும். மதிய தூக்கத்துக்கு பிறகு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வேலை செய்ய முடியும். எல்லா விஷயத்திலையும் நல்லது கெட்டது இருக்கிற மாதிரி மதிய தூக்கத்திலையும் சில தீமைகள் இருக்கு. தினமும் மதியத்துல தூங்குறது நாளடைவுல சோம்பேறித்தனத்தை உண்டாக்கிடும். அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மனப்பான்மை வந்துடும். மதியத்துல அதிக நேரம் தூங்கிட்டா ராத்திரியில தூக்கம் வராது. இதனால உங்க தூக்க சுழற்சி, ஸ்லீப் சைக்கிள் பாதிக்கப்படும். சில ஆய்வுகள் மதிய நேரத்துல அதிகமா தூங்குறது உடல் எடை அதிகரிக்க ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்லுது. அப்போ மதியத்துல தூங்கலாமா வேண்டாமான்னு நீங்க கேட்கலாம். பதில் சிம்பிள். தூங்கலாம், ஆனா அளவோட. ஒரு 20லிருந்து 30 நிமிஷம் வரைக்கும் தூங்குறது உடலுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு மேல தூங்கினா அது உங்க இரவு தூக்கத்தை பாதிக்கும், சோம்பேறித்தனத்தையும் உண்டாக்கும். ஆக மதிய நேர குட்டி தூக்கம் ஒரு வரமா சாபமான்றது நம்ம கையில தான் இருக்கு. அத அளவோட சரியான நேரத்துல எடுத்துக்கிட்டா அது நமக்கு ஒரு வரம். அதுவே அளவுக்கு மீறி போனா அதுவே நமக்கு ஒரு சாபமா மாறிடும். நீங்க மதியத்துல தூங்குறவரா? உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.